அரக்கோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சார்பில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்தும் அதனை உடனடியாக திரும்ப பெற வேண்டி கடந்த 1ஆம் தேதி முதல் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகம் முன்பு மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வீரராகவன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், புதிதாக அமல்படுத்தப்பட்டுள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெறாவிட்டால் தொடர் போராட்டங்களில் வழக்கறிஞர்கள் ஈடுபடுவார்கள் என தெரிவித்தார்.
100 ஆண்டாய் பழமையில் உள்ள, ஆண்டாய் பழமையில் உள்ள குற்றவியல் சட்டங்களை மாற்றாதே, மீறாதே, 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 மீறாதே. 348 சரத்தை மீறாதே, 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 மீறாதே. 348 மாற்றாதே, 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 மாற்றாதே. அரசியலமைப்புக்கு எதிரான புதிய சட்டங்களை மாற்றாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
ஒருதலை பட்சமாக புதிதாக கொண்டு வந்துள்ள குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டங்களுக்கு புதிதாக கொண்டு வந்துள்ள சமஸ்கிருதத்தை உள்ளே நுழைத்து கொண்டு வந்துள்ள அந்த சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் அந்த சட்டங்களை ரத்து செய்ய கோரியும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன நிகழ்ச்சியிலே அரக்கோணம் பார் அசோசியேஷன் சார்பாக இந்த கண்டன நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசாங்கம் ஒருதலை பட்சமாக கொண்டு வந்துள்ள அந்த சட்டங்களை கட்டாயம் திரும்ப பெற வேண்டும். அது மக்கள் விரோத சட்டம், மக்களுக்கு எதிரான சட்டம். பாமர மக்கள் எல்லோரும் அதிலே பலவீனப்படுத்துவதற்கும் அவர்களை திட்டமிட்டே பழி வாங்குவதற்கு உண்டான நோக்கங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல 160 ஆண்டு காலம் இருக்கிற அந்த சட்டத்திலே வழக்கறிஞர்கள் பயன்பாடு இருந்ததை தவிர மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள அந்த ஒருதலை பட்சமான சட்டத்திலே வழக்கறிஞர்களையும் குற்றவாளியாக ஆக்குகிற அந்த நடைமுறையை கொண்டு வந்திருப்பதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அந்த பழைய சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தினால் கட்டாயம் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.